Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்தந்த ராசிக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்க விரும்பினாலும் சரி, அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்களின் ராசி பலன்களை பார்க்க விரும்பினாலும் சரி, கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் அனைத்து விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இரண்டு முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்கணுங்க. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மற்றவர்களுக்கு மனசார கூட எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று நீங்கள் சிறப்பாக வாழ்ந்திட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போது போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 10ஆம் இடத்துல மீனத்துல வந்து குரு பகவான் இருக்கிறார். குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ள ஒரு சிறப்பான சூழ்நிலையில் இருக்குங்க. மேலும் 4ஆம் இடத்தில் உள்ள சந்திர பகவான், கண்ணில் உள்ள சந்திர பகவான் ரொம்ப வலுவாக இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு வியாபாரம் வேற லெவல்ல போகக்கூடிய வகையில் முன்னேற்றங்கள் கண்டிப்பா இருக்குங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஏன்னா பொருளாதாரமும் அந்த அளவுக்கு சிறப்பாக முன்னேறுங்க. உங்களுக்கு பழைய பாக்கிகள் எல்லாம் வியாபாரத்துல வசூலாகக்கூடிய யோகம் இருக்கு. இதன் மூலமாக நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களையும் கொடுத்து செட்டில் ஆகி ஒரு நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. தாமதமாகி லேட் ஆகிட்டே போட்டிருக்கக்கூடிய இழுபறியான காரியங்கள் இன்றைய தினம் தடையில்லாமல் நடைபெறதை பார்த்து நீங்க சந்தோஷப்படக்கூடிய யோகம் இருக்கு. காரிய வெற்றிகள் அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. அலுவலகத்தில் ஒருவேளை பணிபுரியுறீங்க அப்படின்னா சில நுணுக்கங்களை நீங்கள் புதிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதுவும் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. மேலும் தொழிலில் இன்னைக்கு சீரான நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை காரணமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். குடும்பத்துல சகோதர சகோதரிகள் வழியில் உங்களுக்கு பகைமை நிலை மாறி சண்டை சச்சரவுகளும் தீரக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக இருக்கு நண்பர்களே. எனவே அந்த மாற்றங்கள் உங்களுக்கு மனதில் சந்தோஷத்தை கண்டிப்பாக அதிகரித்து தரும். இன்றைய தினம் நமது மிதுனராசி நண்பர்களுக்கு திருமண யோகம் கூடி வந்துள்ளதுங்க. அதற்கான ஏற்பாடுகளை இப்போது நீங்கள் செய்யலாம். திருமணங்கள் நடத்தணுங்கிறது ஒரு நாள் ப்ராசஸ் இல்லை, அது ஒரு வெகு நாள் ப்ராசஸ்ங்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் ஏற்பாடுகள் செய்யலாம். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். நீங்கள் சிறப்பாக திருமண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். விரைவிலேயே உங்களது இல்லத்தில் ஒரு நல்ல கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய வகையில் சந்தோஷமான சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய வாய்ப்புகளை உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியும். செயல்களை கொஞ்சம் வேகம் காட்டுங்க. காத்துலேயே கோட்டை கட்டிட்டு பிளான் பண்றதுலேயே நேரத்தை நீங்கள் வீணடிக்க கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்றைக்கு கணக்கு போட்டு எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல பெரும்பாலான முயற்சிகள் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களை மனம் குறைந்த காதலரை புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணி உங்களுடைய காதலரை இம்ப்ரெஸ் பண்ண முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் சுற்றுலா மற்றும் பயணங்களை மேற்கொள்வது மூலமாக ஆனந்தம் பெருகும். மேலும் உங்களுக்கு புதிதாக எஜுகேஷன் சம்பந்தமான விஷயங்களிலும் அது ஈடுபாடு அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக சுற்றுலா மற்றும் ஏதாவது பயணங்கள் மேற்கொள்ளணும்னா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையின் மீது உங்களுக்கு கொஞ்சம் சந்தேகமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதில் உங்களுக்கு தெளிவான நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்கிறதுனால கண்டிப்பா நல்ல ஒரு பாண்டிங் இன்னும் முன்பிருந்ததை விட அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களது வாழ்க்கை துணையுடன் இருக்கு நண்பர்களே. எனவே திருமண வாழ்க்கை சந்தேக குணத்தை ஒழித்து விட்டால் இன்றைய தினம், அல்லது சந்தேகத்தை நீங்கள் நிவர்த்தி செய்து கொண்டால் இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமைத்து தர காத்திருக்கு.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் மஞ்சள் கலரையும் குங்குமப்பூ கலரையும் யூஸ் பண்ணலாங்க. இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையும். மேலும் நம்பர் 6 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்ன அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி அன்பர்கள் யாரெல்லாம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் எல்லாம் குறையக்கூடிய வகையில் பண வருமானங்கள் உண்டுங்க. உங்களுக்கு பண பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடிகள் எல்லாம் தீரக்கூடிய யோகம் இப்பொழுது இருக்கு, அல்லது குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. தேவையில்லாத விவாதங்களை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ளாதீங்க. உங்க நாவடக்கம் இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் என்பதால் இன்றைய தினம் யார்கிட்டையும் எந்த விதமான வம்பு தும்புகளும் பேச்சுவார்த்தைகளும் விவாதங்களும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஆர்குமெண்ட் இன்னைக்கு கண்டிப்பாக வேண்டாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அலைச்சலுக்கு ஏற்ப நல்ல பெனிஃபிட் லாபம் உங்களுக்கு என்ன கண்டிப்பாக கிடைக்குது நண்பர்களே. உறவினர்கள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் இன்றைய தினம் நிறைய அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உறவினர்கள் மூலமாக இருக்கு. மேலும் இன்றைய தினம் சொத்துக்கள் மூலமாக லாபமும் உண்டுங்க.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பெரும்பாலான முயற்சிகள் தாராளமாக நீங்கள் செய்யலாம். உங்களது முயற்சிகள் பெரும்பாலானவை இன்றைய தினம் சிறப்பாக ஈடேறும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷமாக சுச்சுவேஷன்ஸ் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சுபகாரியங்கள் ஏதாவது நடத்தணும் அப்படின்னா பொறுமையோடு இன்றைய தினம் காரியங்களை மேற்கொள்ளுங்கள். அவசரப்படக்கூடாது. வியாபாரத்துல புதுமையான நல்ல வாய்ப்புகள் வரும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்துல உங்கள் சூழ்நிலை வந்து இப்போ சிறப்பாக அமையுதுங்க. எனவே அதற்கான நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நீங்கள் மேம்படுத்துவதற்கான பிளானை வந்து இப்பொழுது நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். புதுமையான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் வியாபாரத்தில் கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுச்சுவேஷன்ஸை சூப்பராக மாற்றி உங்கள் வியாபாரத்தை இன்னும் சிறப்பாக நீங்கள் முன்னெடுத்து செல்ல முடியும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.